நாங்கள் பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை யூனிஃபார்மோடு அவர்களுடைய சீருடையோடு வருகின்ற பொழுது அதற்கான கட்டணங்கள் நாங்கள் அறவிடப்படுவதில்லை. ஆனால் உண்மையாக இந்த கண்காட்சி ஒரு வர்த்தக கண்காட்சி என்ற ரீதியில் பாடசாலை மாணவர்களை பொறுத்தவரையில் ஓஎல் உயர்தரம் சாதாரணதர மாணவர்களுக்கு சில விடயங்கள் அங்கு பிரயோசனமாக இருக்கக்கூடிய விடயங்கள் இருக்கலாம். அவர்கள் அவ்வாறே அணுகுகின்ற பொழுது, பாடசாலை மட்டத்தில் அணுகுகின்ற பொழுது, அல்லாட்டி பெற்றோரோடு சீருடையோடு வருகின்ற பொழுது நாங்கள் அவர்களுக்கான கட்டணங்கள் எதுவுமே அறவிட மாட்டோம் அந்த இடத்தில். உண்மையிலேயே அது ஒரு பிழையான ஒரு விடயம் ஒன்று. உண்மையிலேயே நான் இந்த கண்காட்சி ஆர்கனைசர்ஸ்ன்ற வகையில் நாங்கள் சரியான பிரச்சனைப்பட்டு தான் இப்போ அடுத்த கண்காட்சிக்கான திகதி இதெல்லாம் தீர்மானிச்சிட்டோம் அடுத்த வருஷம். அப்போ ஒரு வருஷத்துக்கு முதலே இந்த விடயங்கள் நாங்கள் தீர்மானித்து நடத்த சரியான கவனமாக தான் ஒவ்வொரு விஷயத்திலும் அணுகி கொண்டு வராங்க. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் தொழில்துறை திணைக்களத்திற்கு ஊடாக அவர்கள் அணுகுவது வழக்கம். அப்போ அவ்வாறு வரைக்கும் நாங்கள் இடத்தைத்தான் கொடுக்குறோம் நாங்கள். அப்போ அதே மாதிரி இடம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்களுக்குரிய அந்த ஒழுங்குகள் மேற்கொள்ளப்படும், அது எங்களுடைய பொறுப்பு அல்ல. ஆனால் இந்த முறை நாங்கள் இடத்தையும் கொடுத்து இப்படி தேவையில்லாத பேரை வாங்க வேணும் என்றதற்காக சகல ஒழுங்குகளும் நாங்களே எல்லாம் கிளீன் பண்ணி தண்டு கொடுத்து சகல ஒழுங்குகளும் நாங்கள் எங்களுடைய CCIY கூடாக இந்த விடயத்தை நாங்கள் செய்து கொடுத்திருக்கின்றோம். அவர்கள் மிக சந்தோஷமாக இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களுடைய காட்சிக்கூடங்களுக்கு சென்று அவர்களோடு நீங்கள் கலந்துரையாடி கொள்ளலாம். முதலீட்டாளர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதாவது ஏற்றுமதியாளர்களும் முதலீட்டாளர்களும் இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை இங்கு வந்திருக்கின்ற ஏற்றுமதியாளர்களை இங்கு இருக்கின்ற உற்பத்தியாளர்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பினை நாளை மாலை 2 மணிக்கு இந்த மண்டபத்திலே, டில்கோ இந்த மண்டபத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஃப்ரைடே, மன்னிக்க வேண்டும், 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2 மணிக்கு, 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2 மணிக்கு அவர்களுக்கான ஒரு விசேட ஒன்று கூடல் நிகழ்வு ஒன்று இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வடமாகாணத்தை பொறுத்தவரையில் யுத்தத்துக்கு பின்னரான ஏற்றுமதி, ஒரு சரியான ஏற்றுமதி கலாச்சாரத்தை உருவாக்கியவர்கள் CCIY. அதாவது NEC என்று சொல்லப்படுகின்ற நேஷனல் சேம்பர் ஆஃப் எக்ஸ்போர்ட்டர்ஸோடு இணைந்து இலங்கை அவர்களோடு நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு இங்கிருக்கின்ற உற்பத்தி பொருட்களை சர்வதேச சந்தைக்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் சுமார் ஒரு 8-9 வருடங்களுக்கு முன். அதே மாதிரியான அந்த நிகழ்வு ஒன்றுதான் நாளையும் இடம்பெற இருக்கின்றது. அதற்கு நிறைய விண்ணப்பங்கள், நிறைய பேர் தாங்கள் வருவதாக ஆர்வம் செலுத்தி இந்த விடயம் உங்களுடைய ஊடகங்களுக்கூடாக சரியான உற்பத்தியாளர்களுக்கு சென்று சேர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய வருகை நாளை வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணிக்கு வைபவ ரீதியாக இந்த நிகழ்வு இந்த ஹோட்டலின் இரண்டாவது மாடியிலே ஆரம்பித்து இங்கிருந்து ஊர்வலமாக விருந்தினர்கள் கண்காட்சி இடம்பெறுகின்ற இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு நாடா வெட்டப்பட்டு ஆரம்பிக்கப்படும். பத்திரிகையாளர்கள் அனைவரையும், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அனைவரையும் அந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்து இந்த நிகழ்வினை சரியான வகையிலே ஊடகங்களுக்கூடாக கொண்டு செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும் இந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவம். இந்த நிகழ்வு மாத்திரமல்ல, இந்த நிகழ்வுக்கு ஊடாக எல்லா அனைத்து ஹோட்டல்களும், இங்கே இருக்கின்ற அனைத்து ஹோட்டல்களும் ஃபுல், எங்கேயுமே ரூம்ஸ் எடுக்க மாட்டீங்க. எல்லா ரெஸ்டாரண்ட்ஸிலும் இப்போ எங்கே பார்த்தீங்கன்னாலும் இங்கே ஹோட்டல் இதுக்கு வந்திருக்கிறாக்கெல்லாம் அவர்கள் அங்கே தங்களுடைய 3 நேர உணவுகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லா இடமும். இவ்வாறு இங்கே இருக்கின்ற உற்பத்தி பொருட்கள் நிறைய வாங்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த கண்காட்சி கூடாக பலவிதமான நன்மைகள் இங்கே இந்த பிரதேசத்திற்கு கிடைக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன்.